அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற புத்தகத்தில் இன்னொரு பாடத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாள் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் 41வது பக்கத்தில் மலக்குமார்கள் நாங்கள் ஈமான் கொள்வது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சென்ற பாடத்தில் நாங்கள் படித்தோம். இவ்வாறு ஈமான் கொள்வதில் எங்களுக்கு என்ன பயன், இதில் என்ன பிரயோசனம் இருக்கின்றது சம்பந்தமாக ஆசிரியர் ஒரு சில விடயங்களை குறிப்பிடுகின்றார். அப்போ அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாள் நாங்கள் சுருக்கமாக நாங்கள் அதை பார்ப்போம். அப்போ ஆசிரியர் சொல்லும் பொழுது அதில் முதலாவதாக அல்லாஹுவின் மாண்பு, ஆற்றல், அதிகாரம் ஆகியவற்றை அறிவது. ஏனெனில் படைப்பினத்தின் மாண்பு படைத்தவனின் மாண்பில் அடங்கியது தானே அப்படின்னு சொன்னால், உதாரணமாக ஒரு ஆள் ஒரு மொபைல் ஃபோன் அல்லது ஒரு வாகனம் அல்லது ஒரு பெரிய ஒரு மெஷினை உருவாக்குகின்றார்கள் என்று சொன்னால், அது எந்த அளவுக்கு மிகவும் மக்களுக்கு பிரயோசனம் அளிக்குது, எந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே போல் அதோட பாவனைகள் எப்படி இருக்கின்றது என்பதை வச்சுத்தான் இதை உருவாக்கினவருக்கு நாங்கள் கணக்கு போடுவோம். அப்போ மலக்குமார்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 600 சிறகுகள், அடிவானத்தை அவங்க 600 சிறகால் அவங்க அப்படியே மறைத்து கொண்டார்கள் என்ற செய்தி ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க. அதே போல் மலக்குமார்கள் கம்பீரமான படைப்பு அவங்க. அப்போ இந்த படைப்பே இப்படி இருக்கும்போது இதை படைத்தவன் அவனுடைய மாண்பு, ஆற்றல், அதிகாரத்தை எங்களுக்கு இந்த படைப்பின் மூலமாக எமக்கு விளங்கி கொள்ளலாம். அதுதான் ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக ஆதத்தின் மக்களுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் அளித்ததற்காக, அதே போல் அவனுக்கு நன்றி செலுத்துவது, அவர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களின் செயல்களை எழுதுவதற்கும் அவர்களின் வேறு பல நலன்களுக்காகவும் இந்த மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்துள்ளான் எனும் வகையில் எங்களுக்கு இதனுடைய பிரயோசனங்களை விளங்கிக் கொள்ளலாம். மலக்குமார்கள் அல்லாஹ் நியமித்திருப்பது எங்களுடைய பாதுகாப்பும் எங்களுடைய நலனுக்காக வேண்டியும் தான். ஏன்னா ஆதமுடைய மக்கள், அதாவது எம்மை அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். அதே போல் மூணாவது, மலக்குமார்களை நேசிப்பது என்பது அல்லாஹுவை அவர்கள் வணங்கி வழிபடுகின்றார்கள் என்பதற்காக வேண்டித்தான், வேறு எதற்காக வேண்டியும் அல்ல. அவர்களுக்கு இருக்கக்கூடிய, இப்போ ஒரு சிலர் சொல்வதை போன்று மலக்குமார்களுக்கு கடவுள் தன்மை இருக்குது அல்லது படைத்து பரிபாலிக்கும் ஆற்றல் அந்த மலக்குமார்களுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் எப்பொழுதும் சொல்லக்கூடாது. மலக்குமார்களை பொறுத்த வகையில் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி அவர்கள் அல்லாஹ் அவங்களை படைச்சிருக்கின்றார். அதற்காக வேண்டித்தான் அவர்களை நாங்கள் நேசிக்கின்றோம். மலக்குமார்களை பொறுத்த வகையில் அவங்க உடல் அமைப்பு கொண்டவர்கள் என்பதை நாங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடல் அவங்களுக்கு இருக்குது, உடல் அமைப்பு உண்டு. ஒரு சிலர் வழிதவறி போன ஒரு சிலர் சொல்கிறாங்க அவங்க உடல் அமைப்பு இல்லை அவர்களுக்கு. அவங்க யார் என்று சொன்னால் படைப்பினங்களிடம் மறைந்துள்ள நல்ல சக்திகள் தான் என்று அவங்க சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த செய்தியை நாங்கள் முற்றுமுழுதாக நாங்கள் மறுக்க வேண்டும். அப்போ படைப்பினங்களிடத்தில் மறைந்திருக்கக்கூடிய சக்தி என்று சொல்வது பிழையான ஒரு கருத்து. அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உடல் அமைப்பு இருக்கின்றது, அவங்க என்ன மானசீக சக்திகள் அல்ல என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கட்டாயம் ஈமான் கொள்ள வேண்டும். அதுக்கு ஆசிரியர் சில குர்ஆன் வசனங்களை இங்கு சொல்லும் பொழுது குறிப்பிடுகின்றார். யாராவது இப்படி சொன்னார் என்று சொன்னால் அவர் குர்ஆனையும் ஹதீஸை மறுத்துவிட்டார் என்பது, அதே போல் உலமா முஸ்லிம்கள் ஏகோபித்த முடிவையும் பொய்ப்படுத்துவதாகும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இல்லை, இந்த மலக்குமார்கள் எல்லாரும் உடல் அமைப்பு கொண்டவர்கள் என்பது சம்பந்தமாக குர்ஆன் வசனங்களை நமக்கு ஆசிரியர் சொல்லும் பொழுது கூறுகின்றார், வானவர்களையும் பூமியையும் படைத்தவனும் மலக்குமார்கள் வானவர்களை தூது கொண்டு செல்பவர்களாக நியமித்தவனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். வானவர்கள் எத்தகையோர் என்று சொன்னால், இதுதான் எங்களோட பாயிண்ட்டு, அவர்களுக்கு 2 2 3 3 4 4 சிறகுகள் உள்ளன. அவன் தன்னுடைய படைப்புகளின் வடிவமைப்பில் தான் நாடுவதை அதிகப்படுத்தியிருக்கின்றான். அப்போ அவர்கள் சிறகுகள் கொண்டவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 600 சிறகுகள் இருக்கின்றது, நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அப்போ இங்கே அல்லாஹ் சொல்லும் பொழுது 2 3 3 4 4 சிறகுகள் கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். அப்போ உடல் அமைப்புன்னு அவங்களுக்கு இருக்குது. அதே போல் மேலும் சொல்லும் பொழுது, வீழ்த்தப்பட்ட நிராகரிப்பாரின் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றி கொண்டிருந்ததை நீங்கள் கண்டிருக்க வேண்டுமே. அந்த வானவர்கள் அவர்களின் முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்து கொண்டிருந்தார்கள். அப்போ வானவர்கள் உருவம் கொண்டவர்கள். அந்தோ இந்த அக்கிரமக்காரர்கள் மரண வேதனைகளின் சிக்கியிருக்கும் போது நீர் பார்க்க வேண்டுமே. மேலும் வானவர்கள் தங்கள் கரங்களை நீட்டியவாறு உங்களுடைய உயிர்களை கொடுங்கள் என்று கூறுவார்கள். அப்போ கை இருக்கின்றது என்று அர்த்தம். அதே போல இவ்வாறு மலக்குகள் எனும் வானவர்களின் உள்ளங்களிலிருந்து அச்சம் அகலும் பொழுது உங்களுடைய இறைவன் என்ன பதில் உரைத்தான் என்று கேட்பார்கள். அப்போ அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை, ஒரு விடயத்தை சொல்லும் பொழுது அந்த விடயத்தை ஒரு மலக்குக்கு அல்லாஹ் சொல்லுவான். அந்த மலக்கு அந்த விடயத்தை கொண்டு வரும் பொழுது மற்ற மலக்குகள் இந்த மலக்கிட்ட கேட்பாங்க, அல்லாஹ் என்ன சொன்னார்னு சொல்லி. அப்போ இந்த செய்தியை தான் அல்லாஹ் இங்கே குர்ஆன் வசனத்தில் சொல்கிறான். இவ்வாறு அவங்க சொல்லும் பொழுது உங்களுடைய இறைவன் என்ன பதில் உரைத்தான் என்று கேட்பார்கள் அந்த மலக்குமார்கள் அந்த மற்ற மலக்கிடம். அதற்கு சரியான பதில் தந்துள்ளான், அவன் மிக உயர்ந்தவனாகும் மா பெரிய வெனுமாகவும் இருக்கின்றான் என்று பதில் கூறுவார்கள். அப்போ மலக்குமார்கள் உருவம் கொண்டவர்கள். ஓரிடத்தில் சுவர்க்க வாசல்களை குறித்து அல்லாஹ் குறித்து சொல்லும் பொழுது வானவர்கள் எல்லா வாசல்களிலும் இருந்து அவர்களை வரவேற்க வருவார்கள். மேலும் அவர்கள் கூறுவார்கள், உங்கள் மீது சாந்தி நிலவட்டும், உலகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் பொறுமையோட வாழ்ந்தீங்க, இதன் காரணத்தால் அல்லாஹ் உங்களுக்கு இன்று இதற்கு தகுதி பெற்றிருக்கின்றீர்கள். மறுமையில் இல்லம் எத்துணை அழகானது, உங்களுக்கு அல்லாஹ் மறுமையில் தந்திருக்கக்கூடிய இல்லம் எத்துணை அழகானது என்றது கூட அந்த மலக்குமார்கள் அந்த மூமின்களை பார்த்து மறுமையில் சொல்லுவார்கள் என்ற செய்தி அல்லாஹ் அங்கே குறிப்பிடுகின்றான். அதே போல தான் நாங்கள் அதிகமாக bayan நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ் ஒரு மனிதனை நேசம் கொண்டால் விரும்பினால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஜிப்ரீலே நான் இந்த மனிதனை நேசித்திருக்கின்றேன், இவரை நீங்கள் நேசியுங்கள், விரும்புங்கள். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதனை நேசிப்பார். அதே போல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, வானத்தில் இருப்பவர்கள் அனைவரையும் கூப்பிட்டு அல்லாஹ் இந்த மனிதனை நேசிக்கின்றான், நீங்களும் நேசியுங்கள், அல்லாஹ் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தர வேண்டும். அப்போ மலக்குமார்களும் வானத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த மனிதனை நேசிப்பார்கள். அதே போன்று சும்ம யூதஅ லஹுல் கபூலு ஃபில் அர்தி, அந்த மனிதனுக்கு இந்த பூமியில் அடியார்கள் நல்லவர் என்ற அங்கீகாரம், அடியார்களில் நல்லவர்கள் என்ற அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கப்படும். அல்லாஹ் அவருக்கு கபூல் அந்த பாக்கியத்தை கொடுப்பான். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த பாக்கியத்தை அருள் செய்ய வேண்டும். அதே போலதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹதீஸ், மறுமை அதாவது வெள்ளிக்கிழமைகளில் ஒவ்வொரு பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதவுகளும் மலக்குமார்கள் யார் யாரெல்லாம் நேர காலத்துடன் வர்றாங்களோ அவங்கள எழுதுவாங்க. அப்போ இமாம் வந்து விட்டார்னு சொன்னால் அவருடைய ஏடுகளை எல்லாம் மூடிவிட்டு அவங்க அறிவுரையை கேட்பதற்காக வேண்டி சென்று விடுவார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க. அப்போ மலக்குமார்களை பொறுத்த வகையில் நாங்கள் நினைக்கிற மாதிரி, அதாவது எங்களுடைய மானசீக சக்திகள் அல்ல, அவங்க உருவம் கொண்டவர்கள் என்பதை இந்த ஹதீஸ் குர்ஆன் வசனங்கள் மூலமாக நமக்கு தெளிவாக விளங்குது. அதே போல தான் ஆசிரியர் இறுதியாக சொல்லுகின்றார், இத்தகைய மூலாதாரங்கள் மலக்குமார்கள் என்போர் உடலமைப்பு உள்ளவர்களே தவிர வழி பிறந்த கூட்டத்தார் சொல்வது போன்று மானசீக சக்திகள் அல்ல என்பதை தெளிவாக அறிவிக்கின்றன இந்த ஆதாரங்கள். எனவே சகோதரர்களே, நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பாடத்தில் உங்கள் அனைவரையும் நாங்கள் சந்திப்போம். கேட்டதை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அதில் சிறந்ததை எமது வாழ்க்கையில் அமுல்படுத்துவதற்கு அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.